seeman அவர்கள் பேசினதா ஒரு ஆடியோ வெளியிட்டதா இருக்கட்டும், இது எல்லாமே திடீர்னு வெளிவர்றதுக்கான காரணம் என்ன?
திடீர்னு வெளியே வர்றதுன்னு எப்படி சொல்ல முடியும்? எப்போவுமே ரெகுலராக வாய்ஸ் ரெக்கார்டிங்கு, வாய்ஸ் காலு, இந்த வீடியோ ரெக்கார்டிங்கு, பெண்களை வைத்து கட்சி பதவியில் இருக்கவனை மிரட்டி ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சு அவனை கத்தி எடுத்தவனுக்கு சாவு கத்தியில் தான்ற மாதிரி ரெக்கார்ட் பண்ணுறவனுக்கு சாவு ரெக்கார்டிங்கில் தான். அது சாவுன்றதை விட அரசியல் சாவுன்னு வச்சுக்கோங்க.
அழி
ஃபுல் ரெக்கார்டிங்கில் இருக்காங்க எல்லாருமே. இன்னும் ஏகப்பட்டது பர்சனலாக பேசுறது பூரா ரெக்கார்டிங் பண்ணி அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சீமானும் பேசியிருக்காரு, இந்த ஆடியோ தெள்ள தெளிவாக வெளியே வருது. ஒன்று வந்து பிசிறுன்றாரு, ஒன்று மசுருன்றாரு.
சாட்டை துரைமுருகன் வந்து அந்த ஆடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவர் ஒரு வீடியோ போடுறாரு. ஆனால் அவர் எந்த இடத்துலையுமே அது ஒரு ஃபேக் ஆடியோ இல்லை, வழக்கம் போல குரல் மாற்றம் அந்த மாதிரியான வார்த்தையை சொல்லலை,
அதை அவர் வந்து சோசியல் மீடியாவில் போடக்கூடாது, seeman தான் சொல்லணும். ஆனால் இது வந்து போலீஸ் சதி பண்ணுதுனே நமக்கு எதிராக வந்து சீமான்ட்ட சொல்ல வேண்டிய சோசியல் மீடியாவில் சொல்லி என்ன பிரயோஜனம்? நீ பேசுனியா இல்லையா, நீ பேசின ஆடியோ தான் வெளியிட்டிருக்காங்க. இவர்கள்லாம் அறவெட்டுகள்ங்க. சும்மா ஆவேசமாக பேசுகிறான்றக்காக கட்சியில் சேர்த்து பதவி கொடுக்குறது, சோசியல் மீடியாவில் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் வியூவர்ஸ் இருக்குன்றதுக்காக அரசியல் அடிப்படையே தெரியாதவங்கெல்லாம் கூப்பிட்டு பெரிய பதவி கொடுக்குறது தான் seeman அழிவுக்கான காரணமாகவே இருக்க போகுது. அவர் யார்கிட்ட பேசியிருப்பார்? அவர் கட்சிக்காரன்ட்ட பேசியிருப்பார், பாசமான தம்பிகள்கிட்ட பேசியிருப்பார். இப்போ அவனே ஆடியோ வெளியிடுறான் அப்படின்னா அவன் கூட இருக்கிறதெல்லாம் அப்போ யார்? இல்லை இவன்டெல்லாம் பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்றது கூட தெரியாத ஒரு தலைவனை பார்க்குறதா? அந்த உறவால் இணைஞ்சார், அந்த உறவுகள் வந்து இவர் வைத்திருக்க உறவுகளை வெளியிடுறான்.
வெளியிடுறாங்க.
உணர்வால் இணைந்தோம் அப்படின்றாரு. இவரோட உணர்வை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அப்படியே யூடியூப்ல போட்டு. கட்சியே கிடையாது, அரசியல் கட்சியே கிடையாது, ஒரு கூட்டம், ஒரு இணைஞ்சு ஒரு குரூப்பாக சேர்ந்து வாட்ஸ்அப் குரூப் மாதிரி இங்கே அவங்க கட்சி.
குளோப் 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
இப்போ நான் அண்மையில் தொடர்ந்து அதிகமாக பேசப்பட்ட, அப்படி இல்லைன்னா அதிகமாக ஒரு பிரச்சனைக்குள்ளான ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் அப்படின்னு சொல்லலாம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் ரீதியான நெருக்கடிகள் வரும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா தனிநபர் நெருக்கங்கள்லாம் நிறையா வந்துருச்சு. உதாரணத்துக்கு சாட்டை அவர்களோட கைதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இப்போ இடும்பாவனம் கார்த்திக் அவரோட பிரச்சனைகளாக இருக்கட்டும், seeman அவர்கள் பேசினதா ஒரு ஆடியோ வெளியிட்டதாக இருக்கட்டும், இது எல்லாமே திடீர்னு வெளிவர்றதுக்கான காரணம் என்ன?
திடீர்னு வெளியே வர்றதுன்னு எப்படி சொல்ல முடியும்? எப்போவுமே ரெகுலராக நடக்கிறதா. நீங்கள் திடீர்னு பார்க்குறீங்க, இதை படம் ரிலீஸ் ஆன மாதிரி பார்க்குறீங்க. அதாவது இந்தியன் 2 ரிலீஸ் ஆச்சுன்னா திடீர்னு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
<laughs>
ஒரு தேட்டரில் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது டெய்லி படம் ஓடிட்டு தான் இருக்குது. நீங்கள் இந்த படத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து நாம் தமிழர் அப்படின்றதும் சரி, bjp அப்படின்றது நவீன கட்சிகள். அது எல்லாமே எலக்ட்ரானிக் மீடியாவில் வந்து கட்சியை வளர்க்கக்கூடிய ஒரு நிலைமை. அந்த மாதிரி இருக்கும்போது அது தொடர்பான பிரச்சனைகள் வரத்தானே செய்யும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கண் பிரச்சனை புரியுது. கண்ணில் புரை ஓடி போச்சுன்னா ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்துருவான்.
ஆமாம்.
கண்ணு தெரியாமல் போச்சுன்னா வேலைக்கு போக முடியாது, குடும்பமே நாசமாக போயிடும் அப்படின்ற ஒரு நோய் இருந்தது.
ம்.
அப்புறம் வந்து கால்ரா, வாந்தி பேதின்னு சொல்லி ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு நோயாக இருந்துச்சு. இப்போ அதுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ கண் புரை ஆப்ரேஷன் எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்கன்னா இப்போ அந்த நோய் கிடையாது. இப்போ என்னன்னா பல பேருக்கு தலை சுற்றுது, சில பேருக்கு வந்து கண் புரை நோய் இல்லை, கண்ணே தெரிய மாட்டேங்குது. 40 35 வயசு, 20 வயசு, 18 வயசுலேயே கண்ணு தெரிய மாட்டேங்குது. காரணம் வந்து எலக்ட்ரானிக் மீடியா உள்ளே வந்துருச்சு. டிவி பார்க்குறீங்க, ஃபோனை நோண்டுறீங்க, பாதி 18 வயசுலேயே மெண்டலாகி போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் அரசியல். திமுக அதிமுக அந்த காலகட்ட, காங்கிரஸ் இந்த காலகட்டங்கள் வேறு. இப்போ இது நவீன கம்ப்யூட்டர் காலம் இல்லை. ஸோ அந்த மாதிரியான காலங்களில் வளர்ந்த கட்சிகள் தான் நாம் தமிழர், பாஜக.
பாஜக.
ஸோ அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் அது தொடர்பான நோய்கள் தாக்க தொடங்கியது.
ம்.
வாய்ஸ் ரெக்கார்டிங்கு, வாய்ஸ் காலு, அப்புறம் வந்து video recording, blue film recording, அப்புறம் வந்து பெண்களை பேசி ரெக்கார்ட் பண்ணுறது, பெண்களை வைத்து கட்சி பதவியில் இருக்கவனை மிரட்டி ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சு அவனை காலி பண்ணுறது அரசியல் இப்போ போயிட்டுருக்கு.
ம்.
ஸோ அந்த வகையில் கத்தி எடுத்தவனுக்கு சாவு கத்தியில் தான்ற மாதிரி, ரெக்கார்ட் பண்ணுறவனுக்கு சாவு ரெக்கார்டிங்கில் தான், அழிவு. அது சாவுன்றத விட அரசியல் சாவுன்னு வச்சுங்க, அதில் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அழி. ம்.
ஃபுல் ரெக்கார்டிங்கில் இருக்காங்க எல்லாருமே. இன்னும் ஏகப்பட்டது வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ என்னென்னா பர்சனலாக பேசுகிறது பூரா ரெக்கார்டிங் பண்ணி அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இப்போ நான் இந்த ஒரு கேள்வி நான் கேட்க போகிறேன். இது வந்து டபுள் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் சாட்டை துரைமுருகன் வந்து அந்த ஆடியோ வெளியே வந்ததுக்கப்புறமா அவர் ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி காவல்துறை வந்து என்னோடய ஃபோன் மேலே தான் டார்கெட்டாக இருந்தாங்க. என்னோடய ஃபோனை வாங்கினதுக்கப்புறமா அதில் கட்டிங் ஒட்டிங் ஃபிட்டிங்லாம் செஞ்சு அந்த ஆடியோவை வெளியிட்டாங்க. ஆனால் அவர் எந்த இடத்துலையுமே அது ஒரு ஃபேக் ஆடியோ, ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக, ஒரு ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டதில்லை, வழக்கம் போல் குரல் மாற்றம் அந்த மாதிரியான வார்த்தையை சொல்லலை. என் ஃபோன்லேருந்து எடுத்து
இல்லை, உன் ஃபோன்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா நீ பேசாமல் எப்படி வெளியே வரும்?
ம் அதுதான் கேள்வி.
அதுதான் கேள்வி. அது சீமானுக்கு தெரியும்ல,
ம்.
வெட்டி ஓடுனதா என்ன பண்ணதான்றது சீமானுக்கு தெரியும்ல. அது அவர் வந்து சோசியல் மீடியாவில் போடக்கூடாது, சீமான்ட்ட சொல்லணும்.
ம்.
ஆனால் இது வந்து போலீஸ் சதி பண்ணுதுனே நமக்கு எதிராக வந்து சீமான்ட்ட சொல்ல வேண்டிய சோசியல் மீடியாவில் சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான். நீ பேசுனியா இல்லையா, நீ பேசின ஆடியோ தான் வெளியிட்டிருக்காங்க. அப்போ நீ உள்குத்து போட்டிருக்க, சீமானே வந்து உன் மேலே கடுப்பில் காண்டில் இருக்காப்புல, உன்னை தூக்க போகிறாப்புலன்ற மாதிரியான ஒரு இது.
ம்.
இவர்கள்லாம் அறவெட்டுகள்ங்க. சும்மா ஆவேசமாக பேசுகிறான்றக்காக கட்சியில் சேர்த்து பதவி கொடுக்குறது, சோசியல் மீடியாவில் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் வியூவர்ஸ் இருக்குன்றதுக்காக அரசியல் அடிப்படையே தெரியாதவனெல்லாம் கூப்பிட்டு பெரிய பதவி கொடுக்குறது தான் seeman அழிவுக்கான காரணமாகவே இருக்க போகுது.
ம்.
அதுதான் இப்போ சீமானுக்கு இருக்கிற ஒரு பக்கம் சீமானுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஃபாலோவர்ஸ் திடீர்னு சரிவதற்கான சான்ஸ் எப்படி இருக்குன்னா இந்த அறவெட்டுகள்னால, அறவெட்டுகளை கூட வச்சுருக்கிறதுனாலையும், சும்மா மேடையில் ஆவுன்னு கையை தூக்கிட்டு பேசுகிறான்றவன் மட்டும் அரசியல்வாதி ஆயிட முடியாது.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி சில்லறை, பல சில்லறை, நான் சாட்டை துரைமுருகன் சொல்ல பல சில்லறைகளை அவர் வந்து வச்சுருக்காரு.
சரி.
கட்சியில் பெரும் பதவி கொடுத்து வச்சுருக்காரு.
ம்.
ஸோ அதோட விளைவு தான் இதெல்லாம். இன்னும் நிறையா பார்ப்பீங்க நீங்கள், இன்னும் நிறையா ஆடியோ வீடியோலாம் பார்ப்பீங்க.
இன்னுமே அதான் இப்போ அந்த கேள்வியோட நிறைவே என்னன்னா, ரெக்கார்ட் பண்ணது பேசுனது தவறுன்னு சொல்ல வராங்களா, இல்லை அதை வெளிவிட்டது தவறுன்னு சொல்ல வராங்களா?
அது யார் தவறுன்னு சொல்ல வராங்களோ நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும், புரியுதா?
ம்.
சீமானும் பேசியிருக்காரு, அந்த ஆடியோ தெள்ள தெளிவாக வெளியே வருது. அவரே ஃபிகர் சரியில்லைன்றாரு, சிவப்பு ஃபிகர்ன்றாரு, ஒன்று வந்து ஏதோ சில்லறையா எதுனா பிசுறுன்றாரு, ஒன்று மசுருன்றாரு.
பிசிறு. ஆமாம்.
இப்படி பேசினது அவர் தானே. அப்போ அவர் யார்கிட்ட பேசியிருப்பார்? அவர் கட்சிக்காரன்ட்ட பேசியிருப்பார். அவர் நம்பகத்தன்மையாக, அவருக்கு நம்பகத்தன்மையாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட பேசியிருப்பார்.
ஆ.
அவர்களுக்கு வந்து பாசமான தம்பிகள்கிட்ட பேசியிருப்பார். இப்போ அவனே ஆடியோ வெளியிடுறான் அப்படின்னா அவன் கூட இருக்கிறதெல்லாம் அப்போ யார்? முதல்ல அதுலேருந்து தப்பிக்க பாருங்கள். நீங்கள் திமுக குறை சொல்கிறது வேணால் பொதுவாக வடை சுடலாம், திமுக அதிமுகவில் எடுத்து போட்டான்றதெல்லாம் பொதுவாக வடை சுடுறது நீங்கள். ஆனால் நீங்கள் உண்மையிலேயே நீ பாதுகாப்பாகவும் கட்சியை ஒழுங்காக நடத்தணும், ஒரு கட்சி தலைவராக தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா கூட இருக்க சில்லறைகளை செருப்பால் அடித்து துரத்தி விட்டால் மட்டும்தான் seeman வந்து சும்மாலாம் துரத்தி விடக்கூடாது, புரியுதா?
ம்.
அண்ணா மட்டும்தான் seeman கட்சி நடத்த முடியும், அரசியல் அமைப்பை நடத்த முடியும்.
ம்.
ஒரு கட்சியோட சிறு கட்சி தலைவராக இருந்தாலும் சிறு குரு விவசாயின்னு வாயில அது மாதிரி சிறு குரு கட்சியை வச்சு நடத்தணும்னா கூட இதெல்லாம் இவர் முதல்ல செஞ்சாகணும்.
ஆமாண்ணே. ம்.
அடுத்தவனை குறை சொல்லி இந்த அவன் எடுத்து போட்டான் அவன் எடுத்து போட்டான்னா பேசுனது உங்கள் கட்சிக்காரன் தானே, பேசுனது நீங்கள் தானே.
கண்டிப்பா.
யார் நீங்கள் என்ன பேசுனீங்கன்றால் அது யதார்த்தமான விஷயம். ஒருத்தன் வந்து பர்சனலாக பேசுகிறப்ப அப்படி தான் எல்லாருமே 99% பர்சனலாக பேசுகிறத எடுத்து நீங்கள் பொது வெளியில் போட்டிங்கன்னா அசிங்கமாகவும் தப்பாகவும் தான் தெரியும்.
ம்.
ஆனால் உங்கள் கூடயே இருக்கிறவன் உங்கள் வீடியோவை ஆடியோ வெளியிடுறான் அப்படின்னா அப்படிப்பட்ட சில்லறைகளை கட்சியில் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு பேராபத்து.
ம்.
நீங்கள் நினைக்கக்கூடிய இந்த கட்சியை நடத்தி கொண்டு போகவே முடியாது. 7% 9%ன்றீங்கல்ல, இது டமால்னு திருப்பி நோட்டா கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
முதல்ல அரசியல் கட்சியை நடத்த பழகுங்க. இந்த பொய் புரட்டு, இந்த பில்டப்பு இதை குறைத்து விட்டு சில்லறைகளை கண்டுபிடிச்சி கட்சியிலேருந்து வெளியேற்றினாலே seeman வந்து ஒரு கட்சி நடத்த முடியும். இல்லைன்னா அவர் அந்த கட்சி வந்து வர தேர்தல் வரைக்கும் கூட இருக்குமான்னு தெரியாது.
ம். இப்போ நான் இந்த அரசியல் கட்டமைப்புன்னு சொல்லுவாங்க, தொடர்ந்து பல மேடைகளை நம்ம பார்த்துருப்போம். திராவிட அரசு எப்படி வந்ததுன்னு தெரியுமான்னு சொல்லி திராவிட அரசுகளை பேசுவார். நாம் தமிழர் எப்படி வளர்ந்ததுன்னு சொல்லி நாம் தமிழரை பேசுவார். உறவால் இணைந்தோம், உணர்வால் இணைந்தோம் சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்படியாப்பட்ட
அதுதான் அந்த உறவுகள் பூராமே உறவா, அந்த உறவா என்னென்ன உறவு வச்சுருந்தாரு அப்படின்றது பூராத்தையும் வெளியிடுறாரு.
<laughs> ம்.
இந்த உறவால் இணைஞ்சார், அந்த உறவுகள் வந்து இவர் வைத்திருக்க உறவுகளை வெளியிடுறான்.
வெளியிடுறாங்க.
உணர்வால் இணைந்தோம் அப்படின்றாரு.
ம்.
இவரோட உணர்வை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அப்படியே யூடியூப்பில் போட்டு விட்டுறாங்க. இவரோட உண்மையான உணர்வு என்ன அப்படின்றத அப்படி உணர்ந்து அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் போட்டு விட்றாங்க.
ம்.
அதனால் அவருடைய அடிப்படை கொள்கைப்படி தான் தம்பிகள் செயல்படுறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த விஷயம் சொல்லும்போது இப்போ அவர் தொடர்ந்து திமுக ஆளும் கட்சிங்கனால திமுக வந்து ஒரு பக்கம் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காரு. நம்மளே காதுபட, அதாவது எந்த ஒரு ஆதாரமும் சாட்சியும் இல்லைனாலும் 19 நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் பேசுவாங்க. ஒரு ஒரு ஆட்சியும் வர்றப்போ நம்ம பேசியிருக்கோம் திமுக அவங்க அதை பண்ணாங்க இவங்க இதை பண்ணாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஒரு ஆதாரம் சீலி போகிற ஒரு ஆடியோ வீடியோ நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். திமுக சார்பாக ஒரு எம்எல்ஏ எம்பியோட ஆடியோ வந்தால் அது என்னடா சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இதுவரை நம்ம பார்த்ததே இல்லை. அது வந்து இரண்டு அரசுகளையும் சரி, அதிகபட்சம் ஜெயக்குமார் அவரோட ஒரு ஆடியோ மட்டும்தான் அப்போ வந்து பயங்கர வைரல் ஆச்சு.
ஆனால் திமுகவோட நாங்கள் வந்து கட்டமைப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு சொன்னவங்க கட்சியிலேருந்து இவ்வளோ விஷயங்கள் வெளியில் லீக் ஆகுது இல்லைண்ணே.
இவர்களுடைய கட்டும் கிடையாது, அமைப்பும் கிடையாது. புரியுதா?
அதை புரிஞ்சுக்கணும் நம்ம என்னண்ணே.
ஆமாம், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்க கட்சியே கிடையாது, அரசியல் கட்சியே கிடையாதுங்க. ஒரு கூட்டம், ஒரு இணைஞ்சு ஒரு குரூப்பாக சேர்ந்து இந்த வாட்ஸ்அப் குரூப் மாதிரிங்க இவங்க கட்சி. புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
ஏதாவது ஒரு இதுக்காக ஏமாந்து போய் அங்கே சேர்ந்த அந்த தம்பிகள் தான் அதிகம். சரியா? ஏன்னா அவர் கட்சி நடத்த தெரியாது. ஒரு தலைவனே வந்து குடிச்சிட்டு பேசினாரா குடிக்காமல் பேசினாரான்னு தெரியல. ஏன்னா தம்பி வெயிட்டாக இருக்க ஃபிகர்லாம் சூப்பராக இருக்குன்னு பேசக்கூடிய, அதுவும் ஃபோனில் எல்லாரும் பேசுகிறது தான். அது எல்லா கட்சிக்காரனும் பேசுகிறது தான், எல்லாமே விமர்சனம் பண்ணுறது, ஜாலியாக பேசுகிறது எல்லாம் வேறு. அதை புது மேடை கொண்டு வர முடியாது. ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஒருத்தன் பேசுகிறதையோ ஒருத்தன் இது பண்ணுறதையோ வந்து நீங்கள் புது இடத்துக்கு கொண்டு வந்து அசிங்கமாக தான் இருக்கும். அப்போ அதை கூட ரகசியம் காக்க முடியாத, இல்லை இவன்டெல்லாம் பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்றது கூட தெரியாத ஒரு தலைவனை பார்க்குறதா, இல்லை நம்ம தலைவன் ஒரு கோமாளின்ற மாதிரி எதை வேணாலும் சரக்க போட்டால் பேசுவார், அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம், நாளைக்கு நம்ம யூஸ் ஆகும்னு நினைக்கக்கூடிய திருட்டு தொண்டனை, எல்லா தொண்டரையும் நான் சொல்ல வரல, அவர் கூட நெருக்கமாக அவர் நம்பக்கூடிய இருக்கவனை நினச்சி நொந்துக்கிறதா தலையால் அடிச்சுக்கிறதான்றது தெரியல.
ம்
தலைவன் எவலியோ தொண்டன் எவலி அப்படின்ற மாதிரி தொண்டன் எவலியோ தலைவன் எவலின்னு போயிட்டுருக்கு அந்த கட்சி.
ம்.
அது 2026 வரைக்கும் தாக்கு பிடிக்குமான்றது சந்தேகம்.
மேடைக்கு மேடை நான் என் வீட்டு பொண்ணை தொட்டா வெட்டுவேன் அப்படிங்கிற ஒரு பேச்சு எப்பயுமே அவர்கிட்ட இருக்கும். அப்படியெல்லாம் சொல்லிட்டு தான் கட்சியில் இருக்கிற மூத்த ஒரு உறுப்பினரே பிசுறுன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் நித்யானந்தா கூட இருக்க ஃபிகரெல்லாம் பற்றி அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் பெண்களை மேடையில் பேசும்போது என் வீட்டு பெண்களை ஏதாவது ஒன்று பண்ணால் வெட்டிடுவேன் தொட்டுருவேன் பேசுகிறேன்.
எல்லாம் வாய் பேச்சுன்றது வேறு, வாயில் வடை சுடுறதுன்றது வேறு, ஒரிஜினலாக வடை சுடுறதுன்றது வேறு.
ம்
அந்த மாதிரி அவர் வாயில் வடை சுடுறது, அவர் இப்போ மேடை பேசுகிறதுல வந்து சில விழிப்புணர்வு விஷயங்களை தவிர 80% அவர் சொல்கிறது பூரா பொய், டுபாக்கூர். அண்ணன் ஒரு டுபாக்கூர் அப்படின்றது பல பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு டுபாக்கூர் பேசுதானே. இதை சீரியஸாக வந்து நீங்கள் கேட்குறீங்க, மேடையில் எப்படி பேசினார், காளியம்மாளை துரத்தி விட்டாருன்னா அவருடைய ஒரிஜினாலிட்டி இதுதான். ஒரிஜினல் யதார்த்தம் இதுதான்.
ம்.
அவர் தப்பான மனிதர்னு சொல்ல முடியாது, எல்லாரும் யோக்கியர்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர் நல்லவர்னு சொல்ல முடியாது.
இந்த கேள்வியை கேட்குற காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து திமுகவுக்கு ஒரு தொண்டர்கள் இருப்பாங்க, அதிமுக ஒரு தொண்டர்கள் இருப்பாங்க. இந்த இரு கட்சி மீதும் விருப்பம் இல்லாதவர் தான் மூன்றாவதாக பாஜகவுக்கோ காங்கிரஸுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ தேமுதிகவுக்கோ போன ஒரு நிலை இருந்தது. இப்போ இந்த கட்சிகள் எதுவுமே பிடிக்காதவங்க தான் தமிழ் தேசியத்தை தேடுறாங்க, ஏதாவது ஒரு தமிழ் தேசிய கட்சிகள் வராதான்னு. ஆனால் நிறைய அமைப்புகள் இருக்குது தமிழ் தேசியத்துக்கு. ஆனால் தமிழ் தேசியத்துக்கு அடையாளம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றதுனால பாதி பேர் அந்த கட்சியில போய் இணைஞ்சிடறாங்க. இப்போ அவர்களோட உணர்வுகள்லாம் அங்கே ஏமாற்றப்படுது தானே.
ஆமாம், அது தொடர்ந்து தெரிஞ்சது தானே. 10 வருஷமாக இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது எவன் வேணால் கூட இருந்தால், இப்போ எவன் வேணால் அவன்லாம் இருக்கானா இல்லையா, எங்கே இருக்கான்றது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்.
ம்
அடுத்து சேர போகிறோம் பாஸ்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சுக்குது எத்தனை பேர் இருந்தால் அவன் ஏன் வெளியில் போய் புலம்புறான், எத்தனை பேர் இருந்தால் அவன் ஏன் வெளியில் போயிட்டான், எல்லாம் பார்க்குறோம். புதுசாக சேர மாட்டாங்க. இது ஒரு சைக்கிள் தான், இப்படி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நாம் தமிழர் சேருவான், கொஞ்ச நாள் வெறுப்பாகி வெளியில் வந்து வேறு கட்சி சேர்ந்துருவான். இப்படி போயிட்டே இருக்கும். ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ 10 வருஷம், இன்னொரு 10 வருஷத்தில் நாம் தமிழர் இருக்காங்க.
வேறு கொள்கையை நோக்கி போயிடுவாங்க.
ம். இப்போயே தான் அவங்க சொல்கிறாங்கண்ணே, அவங்க கொள்கையில் வந்து முதல்ல கூட்டணிங்கிறதே கிடையாது. இப்போ அதிமுகவோட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க.
கூட்டணி கிடையாதுன்னா seeman கடைசி வரைக்கும் இப்படியே தனியாக படுக்க வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்படி ஃபோனு என்கிட்ட பேசி சரக்கை போட்டு அவன் அதை ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் போட்டு யூடியூப்பில் பெரிய ஆளாக இருக்கவனுக்கு பதவி கொடுத்து இப்படி யூடியூப்பில் கட்சி நடத்த வேண்டியது. யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, Facebook, Twitter இதுலேயே இப்படியே வந்துகிட்டு இருக்க வேண்டியது. அந்த 7% ஓட்டு இருக்குது, அதுவும் 3% மாறிடும். அடுத்து இப்படி போயிட்டு இருந்தால் இப்படி ஒரு 10 வீடியோ ஆடியோ வெளியாச்சுன்னு வைங்களேன், இன்னும் ஏறாது. புரியுதா உங்களுக்கு? அப்படியே 7, 6.5 ஆகும், 5.5 அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் காணாமல் போயிடும்.
இப்போ நான் ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து Facebookல ஒரு வீடியோ போடுறாங்க. இது மாதிரி நாம் தமிழரில் இருக்க ஒருத்தவர், முக்கிய பொறுப்பில் இருக்க ஒருத்தவர் என்னை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ண சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்னு. அந்த வீடியோ Facebookல தான் வருது.
காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஏமாத்திரம் எல்லா கட்சி பாகுபாடெலாம் பார்க்கக்கூடாது. நீங்கள் எல்லா கட்சியிலையும் தான் இருப்பான்.
இல்லை, அந்த பொண்ணு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு லிட்ரலாக கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு பர்சன் நாம் தமிழரில் இருக்காங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
அந்த பொண்ணு என்னன்றதை முதல்ல பார்க்கணும்ல, அது எங்கேருந்து வந்துச்சு, யார் என்னன்றது.
அந்த ஒரு விஷயத்தை 5 நாள் பேசுகிறாங்கண்ணே. அதை வந்து வேற ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் எடுத்து Twitter ல போடுறாரு, இது மாதிரி இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போடுறாரு. 5 நாள் அது வந்து ஒரு அரசியல் பேசும் பொருளாக, சமூக வலைதளங்கள் பேசும் பொருளாக மாறுது. அப்போல்லாம் 5 நாள் அந்த பொண்ணை காணோம், சைலண்டாக தான் இருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து அரசியலுக்காக என்னை பகடைக்காயாக யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு பின்புலத்துலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நாம் தமிழர்லேருந்து போய் பேசியிருப்பாங்க அந்த பொண்ணுக்கிட்ட, நீ வந்து இது மாதிரி சொல்லி.
அது யார் எந்த கல்ச்சரா எந்த காட்டு கல்ச்சரான்னு யாருக்கு தெரியும்?
ம்.
அதை பற்றிலாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்னா வேஸ்ட்டு.
நம்ம நேரத்துக்கு.
என்கிட்ட இருந்து வந்திருக்கு, எவனையும் லவ் பண்ணியிருக்கு, எல்லா கட்சிக்காரன் லவ் பண்ண அந்த மாதிரி ஏமாத்துறவன், கூப்பிட்டு போய் இப்போ பாதியில் விட்டு போகிறவன்லாம் எல்லா இதுலேயும் தான் இருப்பான். இது ஒரு இதாக போய் இது அரசியலாலாம் பேச முடியாது. இவனோட டச் வச்சுருந்துருக்கும், இருந்திருக்கான், அவன் எதாவது யூஸ் பண்ணியிருப்பான். அப்புறம் திருப்பி மிரட்டலாம், அது எதிர்பார்த்தது எதாவது நடந்துருச்சுன்னா அது வாபஸ் வாங்கிட்டு போயிடும்.
ம்.
வைத்த வழினா கம்ப்ளைண்ட் கொடுக்கும். ஏற்கனவே seeman மேலே அந்த நடிகை கம்ப்ளைண்ட் கொடுத்தா காய் மீன் கத்திட்டு கிடந்தா, தெரு தெருவாக கத்திட்டு அலைஞ்சிட்டு இருந்தான்.
ஆமாம், விஜயலட்சுமி கொடுத்தாங்க.
இந்த ஆஃப் ஆகி ஆளையே காணாமல, மாமா மேலே நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு போயிட்டான். இதெல்லாம் அவங்க பர்சனலில் அவங்க தலையிட முடியாது. அது வந்து இந்த கட்சிக்காரன் யோக்கியம், இந்த கட்சியை நல்லவன் கெட்டவன் சொல்ல முடியாது. அது எதாவது கலசடைகள் எதாவது வரும், எதோட லிங்க் ஆகும், எதையா ஒன்று இதாகும்.
ம்.
அது ஆண் பெண் ரெண்டு கழிச்சடையும் இருக்குது. அது அப்படியே போயிட்டே இருக்கும். அது ஒரு பேரம் படித்தா அது பாட்டுக்கு இல்லை இல்லை அப்படின்னு
இப்போ நான் ஒரு தப்பு பண்ணுறேன், நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி தம்பி நீ தப்பு பண்ணிட்டியா மேடம் அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ நான் என்ன சொல்லணும், ஒன்று ஆமானே பண்ணேன்னு சொல்லணும், இல்லை நான் பண்ணலை அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இது எதிர்கட்சிக்காரவங்க வந்து என்னை வேணும்னே ஒரு விஷயத்தை சித்தரிக்கிறாங்க, என்னோட பர்சனல் லைஃப்லாம் எடுத்து அவங்க வந்து வைக்கிறாங்க, பொது மேடையில் வைக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டு இங்கே ஏற்றுக்கிற மாதிரி இருக்குமா எப்போதுமே?
மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்கிறான்னு மக்களுக்கு எல்லாம் உண்மை தெரியும், கட்சிக்காரனுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
வேணா அவன் பண்ணியிருப்பான்டா, இவன் இதாண்டா இவனுக்கு வேலைன்றது அவங்களுக்கு தெரியும். நீங்கள் வெளியே காக்காயா கத்தி எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு சொன்னால் கூட உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது.
ம்.
அவ்வளோதான். உங்களுடைய தராதரம் என்ன, உங்களுடைய இது என்னன்றதை மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
அவ்வளோதான். இதெல்லாம் பர்சனலாக ஏதோ சாக்கடைகளும் கழிச்சடைகளும் பண்ணக்கூடிய ஒரு வேலை. அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு அரசியல் இதில் பேசுகிறதுன்றது வேஸ்ட்டு.
ஓகேண்ணே, தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.